வணக்கம், வாழ்க வளமுடன். நமது பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லும்போது, அதை ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம எடுத்து சொல்லும்போது அவங்க மனதில் அந்த கதை மூலம் சொல்லப்படும் கருத்து பதிந்து போகும். அதுக்காக தான் நம்மளுக்கு அந்த காலத்துலேருந்து ஆயா வடை சுட்ட கதை, வியாபாரி தொப்பி வித்த கதையெல்லாம் சொல்லுவாங்க. வேடன் அம்பு விட்ட கதை, இன்னும் பல ஆமையும் முயலும் கதையெல்லாம் நம்மளுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. இப்போ உங்களுக்கு ஒரு கதை, சிறுகதை, அதை உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி அவங்களுக்கு நேர்மறை சிந்தனையை தூண்டுங்க. கதை கேட்கும் ஆர்வத்தை உங்கள் குழந்தைகளை வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களோட கற்பனா திறன்ங்கிறது விரிய ஆரம்பிக்கும். அது மூளையை சுறுசுறுப்பாக ஆக்கும். வாழ்க வளமுடன். இப்போ நம்ம கதைக்கு போகலாம். ஒரு விவசாயி ஒரு கழுதை வளர்த்தார். அந்த கழுதை அப்படி இப்படின்னு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பாழடைஞ்ச கிணத்துக்குள்ளே போய் விழுந்து விட்டது. அதை வெளியே கொண்டு வருவது எப்படி என்று விவசாயி ரொம்ப யோசித்து பார்த்தார். ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டு எல்லார்ட்டையும் ஐடியா கேட்டார். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஐடியா சொன்னாங்க. எல்லாவற்றுக்கும் நிறைய செலவாகும் போல இருந்தது. விவசாயி யோசித்து பார்த்தார். கழுதையும் தேவையில்லை, இந்த பாழுங்கிறதும் தேவையில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்தார். ஏன்னா அவ்வளோ செலவாகுது. கழுதையோடு சேர்த்து கிணற்றை மூடிவிட முடிவு செய்து விட்டான். தோட்டத்தில் இருந்த மண்ணை வெட்டி அவனும் ஊர் மக்களும் சேர்ந்து கிணற்றுக்குள் போட ஆரம்பித்தார்கள். கழுதைக்கு முதலில் பயமாயிற்று. கத்தியது, அலறியது. என்னடா மண்ணை அள்ளி போடுறானுங்க, நம்ம செத்து போட மூடிடுவானுங்க பிள்ளைங்கன்ட்டு. பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று அதற்கு கொஞ்ச நேரத்தில் புரிஞ்சு போயிடுச்சு. எப்படி இதை சமாளிக்கிறது என்ன, நம்மளும் கத்தி பயந்து உருண்டு பிறண்டுக்கிட்டு இருந்தோம்னா மண்ணை போட்டு மூடிடுவாங்க. அந்த நேரத்தில் அந்த கழுதைக்கு தோன்றியது அந்த ஸ்பார்க். தன் மேல் விழும் மண்ணை உதறி தள்ளியது. மண் கீழே விழ விழ கழுதை அதன் மேல் நிற்க ஆரம்பித்தது. உள்ளே போடும் மண் உயர உயர கழுதையும் அதன் மேல் நின்று உயரே வந்தது. களைப்பு வாட்டினாலும் விடாமல் தன் மேல் விழுந்த மண்ணை உதறிக்கொண்டே இருந்தது. மண்ணால் கிணறு நிரம்பியது. கழுதை உற்சாகமாக துள்ளி குதித்து வெளியே வந்துவிட்டது. அதனால் நமக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நம்மளை கொண்டு போய் ஒரு முட்டு சந்தில் நிற்க வச்சாலும் அங்கிருந்து எப்படி மீண்டு வருவதுங்கிறது கொஞ்சம் மனதை ஸ்திரப்படுத்தி பயம் என்பதை விரட்டிவிட்டு கொஞ்சம் யோசிச்சோம்னா போதும், நம்ம வாழ்க்கையில் பல சாதனைகள் புரிவதற்கான ஸ்பார்க் அந்த சன நேரத்தில் உங்களுக்குள் உதயமாகும்ங்கிறது தான் இந்த கதையில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. நம் மீது விழும் அடிகளை ஏற்றுக்கொண்டால்தான், அதை நம்ம ஏற்றுக்கிட்டால் தான் வழி. அந்த வழி இல்லை ஆட போங்கடா இன்னும் உதறி தள்ள ஆரம்பித்தோம்னா அது வாழ்க்கைக்கு வழி என்ன சொல்கிறாங்க. அதனால் நம் மீது விழும் அடிகளை ஐயோ வலிக்குதேன்னு கத்தி புலம்பிகிட்டு இல்லாமல் அதையே நம்ம வாழ்க்கைக்கு வழியாக மாற்றிக்கொள்வது எப்படி என்பதை நமது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.